ஒரு மாதத்தை கடந்த புதிய மாதத்துக்குள் வரும் பொழுது அந்த மாதம் முழுவதிலும் நமக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. இல்லை, அந்த மாதத்துக்கான தேவைகள் உண்டு, பண தேவைகள் உண்டு, நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் உண்டு, குடும்பத்தின் தேவைகள் உண்டு, இந்த மாதத்துல செய்து முடிக்க வேண்டிய பல வேலைகள் உண்டு, நிறைய சவால்கள் உண்டு. அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு என்ன வாக்கு வைத்திருக்கிறார், அதை பிடித்து கொண்டே நாம வந்து அந்த மாதத்தை கடந்து விடலாம் என்று சொல்லி ஆவலோடு உடைய வாக்கு தத்தத்திற்காக நம்ம காத்திருக்கிறோம். வேத புஸ்தகத்தை வாசிக்கும் போதும் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை அழைக்கும் பொழுதும் ஒரு காரியத்தை செய்ய ஆண்டவர் கட்டளை கொடுக்கும் போதும் வாக்குத்தத்தம் கொடுத்து அனுப்புகிறார். கட்டளையும் தருகிறார், வாக்குத்தத்தமும் கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை வைத்து அவர்கள் அந்த காரியங்களை செய்து முடிக்கிறதை பார்க்க முடியும். அதை என்னுடைய வாழ்க்கையில நான் பழக்கத்திலே கொண்டு எந்த காரியத்தை செய்தாலும் தேவன் எனக்கு கொடுக்கிற ஒரு கட்டளை, எனக்கு கொடுக்கிற ஒரு ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு காத்திருந்து ஜெபம் பண்ணி அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுவது. அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த காரியத்திலே நாம் ஜெயம் பெற்று முன்னேறி செல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அந்த பழக்கத்திலே தான் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் தேவனை சார்ந்து வாழவும் அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து தன் வாழ்க்கையிலே முன்னேறி செல்லவும் அதற்கான வாக்குத்தத்தை செய்தியை உங்களுக்கு ஆண்டவருடைய வழி நடத்துதலின்படி நான் அருளி செய்கிறேன். சிலருக்கு இதுல நம்பிக்கை இல்லை, அதனால அவருடைய நம்பிக்கை தவறு என்று சொல்ல முடியாது. அவருடைய விசுவாசம் வித்தியாசமானது. நான் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை பலப்படுத்த கர்த்தர் இந்த வாக்குகளை கொடுத்து தைரியப்படுத்துகிறார். சிலருக்கு அது அவசியம். ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய விசுவாச நிலைமையை அறிந்துதான் வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவர்களை பலப்படுத்துகிறார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்பி உங்களோடு பேசுகிறார். அது ஆண்டவர் மேல உள்ள உங்களுடைய விசுவாசத்தை பெருக பண்ணும், ஆண்டவர் மேல உள்ள அன்பை அது பெருக பண்ணும். அதனால இந்த நாளிலும் ஆவலோடு வாக்குத்தத்தத்திற்காய் காத்திருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் இந்த மாதத்திற்காக ஜெபித்த போது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் முப்பத்தி ஏழா ஏழாவது சங்கீதம், உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன், என் மகளே உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சந்தோஷம்தானே?